இன்னைக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது தான் ஜெஃப்ரி எப்ஸ்டீனினுடைய அந்த Epstein Files. இந்த Epstein ஃபைல்ஸில் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்களினுடைய பெயர்கள் இருக்கு. அதில் ஒரு சில தலைவர்கள் பெயரை தவிர. இந்த Epstein Files விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு பின்னாடி இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பு இருக்கா? இது தொடர்பாக அல் ஜசீராவில் ஒரு அதிர்ச்சிகரமான சில கட்டுரைகள் வெளியாகியிருக்கு. குறிப்பாக சமீப நாட்களாகவே அமெரிக்காவினுடைய நீதித்துறை இந்த Epstein Files விவகாரம் தொடர்பாக நிறைய ஆவணங்களை அவங்க வெளியிட்டு கொண்டே இருக்காங்க. அதுல இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பும் சரி அல்லது இஸ்ரேலினுடைய இராணுவமும் சரி அடிபட்டிருக்கு. அப்போ இந்த Epstein Files விவகாரத்துல திட்டமிட்டே இஸ்ரேல் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழுந்திருக்கு. அந்த டாக்குமெண்ட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்றத இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
jeffrey Epstein இந்த நபரை பத்தி சொல்லணும்னா சொல்ற அளவுக்கு ஒன்றும் பெரிய போராளிலாம் கிடையாது. இவர் ஒரு பாலியல் புரோக்கர். உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்களும் சரி அல்லது பிரபலங்களும் சரி, இவங்க எல்லாரையுமே தன்னோட தீவுக்கு கொண்டு வந்து அவருக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்வார். அது உணவிலிருந்தும் சரி அல்லது அவங்களுக்கு தேவையான பெண்களும் சரி, இவங்க எல்லாரையுமே வந்து அந்த தலைவர்கள் கிட்ட அறிமுகப்படுத்தி அவங்களுடைய தேவைகள், குறிப்பாக அந்த தலைவர்களினுடைய பாலியல் இச்சைகளை தீர்க்கக்கூடிய ஒரு புரோக்கராக jeffrey Epstein வேலை செஞ்சிருக்கான். இப்படி தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த தொழிலை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வந்தான். அதே போல பல்வேறு கோடிக்கணக்கான பணத்தையும் வந்து இதன் மூலமாக நிறையவே வந்து சம்பாதிச்சிருக்கா இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்ற இந்த நபர். தொடர்ச்சியாக அமெரிக்காவிலும் சரி அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளிலிருந்தும் சிறு குழந்தைகளிலிருந்து அல்லது வயதுக்கு வந்த பெண்கள் வரைக்கும் பலரும் வந்து இந்த நபர்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவில் பல்வேறு பெண்கள் வந்து வெளிப்படையாகவே ஊடகத்துக்கு வந்து நான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கேன், jeffrey Epstein தான் இதற்கு காரணம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அன்றைக்கு பலரும் வந்து இந்த பெண்ணுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சி போச்சு, பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரியான அந்த பெண்ணை வந்து குற்றம் சாட்டக்கூடிய ஒரு விஷயமாக நடந்தது. ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, jeffrey Epstein மீதான அந்த குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட்டு அவனுக்கு சிறை தண்டனையும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனால் 2019ஆம் ஆண்டு தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டதாக அமெரிக்கா வந்து சொல்றாங்க. ஆனால் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் இந்த இடத்துல வருது. ஏன்னா ஜெஃப்ரி எப்ஸ்டீனினுடைய அந்த ஃபைல்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்களினுடைய பெயர்களை பார்க்கும் பொழுது ரொம்பவே அதிர்ச்சிகரமாக இருக்கு. அதுல யார் யார் பேர்லாம் இல்லை அப்படின்னா, ஈரானினுடைய உச்ச தலைவரான அயத்துல்லா கொமேனி அவருடைய பேர் இல்லை. அதே போல சீனாவினுடைய அதிபர் ஜிஜிங் பேர் இல்லை. அதே போல ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் பேர் இல்லை. வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜானினுடைய பேர் இல்லை. ஆனால் யார் யாருடைய பேர்லாம் இருக்கு அப்படின்னா, சவுதி அரேபியாவினுடைய மன்னரான முகமது பின் சல்மான் அவருடைய பேர் இருந்தது. அதே போல இன்றைய அமெரிக்காவினுடைய அதிபரான டொனால்ட் ட்ரம்பினுடைய பேர் இருக்கு. அதே போல முன்னாள் அதிபரான பில் கிளின்டனினுடைய பெயரும் இருக்கு. அதே போல அமெரிக்காவினுடைய தொழிலதிபரான பில்கேட்ஸினுடைய பெயரும் இருக்கு. அதே போல உலகினுடைய நம்பர் 1 பணக்காரரான எலான் மஸ்கினுடைய பெயரும் இருக்கு. இன்னும் அதுல இருக்கக்கூடிய பேரை படிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அது 2 மணி நேரம் கிட்ட நம்ம வாசிக்கலாம். அந்த அளவுக்கான நிறைய நம்ம இத்தனை நாட்களா யார் யாரெல்லாம் இன்ஸ்பிரேஷனா நம்ம நினைச்சிட்டு இருந்தோமோ அவங்களுடைய பெயரும் அதுல இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா விஞ்ஞானியான ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸோடைய பெயரும் அதுல இருக்கு. அப்போ கடந்த 10 நாட்களாகவே அமெரிக்காவினுடைய நீதித்துறை ஜெஃப்ரி எப்ஸ்டீனினுடைய அவங்களுடைய இமெயில்ஸ்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு தொடர்பா கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட காப்பீஸை வந்து அவங்க வெளியிட்டாங்க. அதே போல 3000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள், அதே போல ஆயிரக்கணக்கான போட்டோஸுமே அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கடந்த 10 நாட்களாகவே இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனினுடைய இந்த ஒரு கோப்பு தான் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கு. அதே போல நம்ம இந்தியாவினுடைய பிரதமர் மோடியினுடைய பெயரும் அதில் இருக்கு. ஆனால் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அதை மறுக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்போ ஜெஃப்ரி எப்ஸ்டீனினுடைய இந்த ஒரு செயலுக்கு பின்னாடி இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ரொம்ப நாட்களாகவே பலருக்கும் எழுந்த வண்ணமாக இருக்கு. ஸோ அதை நிரூபிக்கும் விதமாக சமீபத்தில் Epstein Files வெளியானதுல இஸ்ரேலினுடைய பங்கு இருக்கிறதாக சில ஆவணங்கள் வந்து உறுதிப்படுத்துது. அதை அல் ஜசீரா வந்து ரிப்போர்ட்டா பண்ணியிருக்காங்க. குறிப்பா அல் ஜசீராவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, The document have revealed more details of Epstein's interaction with member of global elite, including former Israeli Prime Minister Barak, but they also document his funding of Israeli group including Friends of the Israeli Defense Force and the settler organization the Jewish National Fund, as well as his ties to member of Israel's Overseas Intelligence Service. So இந்த டாக்குமெண்ட்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் கிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டாரு. அதே போல இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமரான பராக் கிட்டையும் நிறைய உரையாடல்கள் அப்படின்றத செஞ்சிருக்காரு. அதே போல வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த ஃபண்டிங், குறிப்பா இந்த புரோக்கர் வேலைகள்லாம் செய்யறாரு இல்லையா, இதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இஸ்ரேலினுடைய அந்த டிஃபென்ஸுக்கு வந்து கொடுத்திருக்காரு. அதே போல இஸ்ரேலினுடைய, அதாவது யூதர்களினுடைய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு இருக்கு, அதுதான் ஜூவிஷ் நேஷனல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு யூதராக இருக்கார். யூதர்களினுடைய வரலாறு நம்மள பல பேருக்கு தெரியும். அதே போல தெரியாதவங்களுக்கும் நான் சொல்றேன். இந்த பாலஸ்தீன் அப்படின்ற இந்த நிலத்தை வந்து அவங்க நிறைய நிலங்களை வாங்கி வாங்கி தான் அவங்க இன்னைக்கு இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போ குடியேறிகளினுடைய ஒரு அமைப்பான அந்த ஜூயிஷ் நேஷனல் ஃபண்ட் அப்படின்ற அந்த ஆர்கனைசேஷனுக்கு இந்த நபர் வந்து பணம் கொடுத்திருக்காரு. ஸோ இதன் மூலமாக தன்னுடைய யூத பாசமும் சரி, அதே போல இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாட்டை விரிவாக்கிறதுக்கான ஒரு பங்களிப்பாகவும் jeffrey Epstein செஞ்சிருக்கான். அதே போல இஸ்ரேலிய யூதர்கள் உலக அளவுல வந்து நிறைய இன்டெலெக்சுவல்ஸ் வந்து நிறைய நாடுகள் இருந்திருக்காங்க இல்லையா, அவர்களோடையும் இவர் தொடர்புல இருக்கிறதாக இந்த ஒரு ஆவணம் வந்து சொல்லுது. அதே போல அல் ஜசீரால மற்றொரு முக்கியமான விஷயங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, jeffrey Epstein இஸ்ரேலினுடைய உளவாளியாக இருப்பார் அப்படின்றதுக்கான கூடுதலான ஆதாரங்கள் நம்மளால உறுதியாக சொல்ல முடியலனா கூட அக்டோபர் 2020ஆம் ஆண்டு FBI வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு கள அலுவலகம் தயாரித்த ஒரு குறிப்பில் அதன் ஆதாரங்களில் ஒருவர் jeffrey Epstein ஒருங்கிணைக்கப்பட்ட மொசாட்டின் ஏஜென்ட் அப்படின்னு நம்புவதாக அந்த FBIயினுடைய அந்த டாக்குமெண்ட்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல அந்த ஆவணத்தின்படி அவப்பெயர் பெற்ற ஒரு நிதியாளர் இஸ்ரேலின் உளவு அமைப்பிற்காக ஒற்றனாக பயிற்சி பெற்றவர், அதாவது ஸ்பையாக நல்ல ட்ரெயின்டான ஒரு ஸ்பை அப்படின்றதையும் வந்து FBIயினுடைய ஆதாரங்கள் வந்து குறிப்பிடுறதாக அல் ஜசீராவில் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல Epstein தனது நீண்டகால வழக்கறிஞரான ஆலன் மூலம் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளின் உளவுத்துறை வட்டங்களுடன் தொடர்பை பேணி வந்ததாக அந்த ஆதாரம் வந்து தெரிவிக்கிறதாக அல் ஜசீரா வந்து ரிப்போர்ட் பண்றாங்க. அதே போல அல் ஜசீராவில் மற்றொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, எப்ஸ்டீனினுடைய COUQ அறக்கட்டளை மூலம் அவர் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கும் யூத தேசிய நிதி, அதாவது ஜூவிஷ் நேஷனல் ஃபண்டுக்கும் வந்து குறைந்தது ஒரு முறையாவது அவர் பணத்தை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆவணம் வந்து சொல்றாங்க. அதை அல் ஜசீரா வந்து பதிவு பண்றாங்க. அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, 2006 அவர் FDIFக்கு $25,000 மற்றும் ஜூயிஷ் நேஷனல் ஃபண்டுக்கு $15,000 கொடுத்ததாக இந்த ஆவணம் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ஆதாரங்களை வச்சு பார்க்கும் பொழுது ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு பின்னாடி இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பு இருக்கிறதாக நம்மளால ஓரளவுக்கு யூகிக்கவும் முடியுது. ஏன்னா இன்றைக்கு இஸ்ரேல் உலகம் முழுவதுமே தனிமைப்பட்ட ஒரு நாடாக இருக்கு, குறிப்பாக காசா மீது அது நடத்தக்கூடிய தாக்குதலின் மூலமாக. அப்போ ரொம்ப நாட்களாகவே இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கான லாபியை அதிகரிக்கிறதுக்கான வேலைகளை தொடர்ச்சியாக அவங்க செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அதனினுடைய ஒரு வெளிப்பாடாக jeffrey Epstein இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. உண்மையாகவே ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு பின்னாடி இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பு இருக்கா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை பற்றியும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.